அடுத்து பாருங்க, ஒண்ணு மகான்கள் சொல்லிட்டாங்களா, நல்லவர்கள் மகான்கள், மகான்களை வணங்கக்கூடாது நல்லவர்கள்ங்கிறதுக்கு ஆதாரத்தை பார்த்தோம். அதுக்கப்புறம் ஒரு ஆதாரம் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, நல்லவர்களிடம் நல்லவர்கள் கேட்டால் கிடைத்து விடும் அப்படிங்கிறது அடுத்த ஒரு சான்று. அதாவது நல்ல மனிதர்கள் என்று சொன்னா கேட்டா கிடைச்சிரும், அதனால நாங்க போய் கேட்க போறோம் அப்படிங்கிறாங்க. நல்ல மனிதர்கள் கேட்டால் கிடைத்து விடும் சொன்னா நூறு சதவீதம் கண்டிப்பா சொர்க்கத்துக்குரியவர்கள் யாரு? நபிமார்கள். நபிமார்கள் கேட்டா கிடைக்கணும். அப்ப கிடைச்சிச்சா? கிடைக்கல. நபிமார்கள் கேட்டாங்களா? கேட்டாங்க. நபிமார்கள்ல ஆதம் நபிக்கு அப்புறம் வந்த முதன்மையான நபி யாருன்னு கேட்டா நூஹு நபி. நம்ம அறிஞ்சு வச்சிருக்கோம். அவங்க ஏறக்குறைய தொள்ளாயிரத்தி ஐம்பது வருஷம் வாழ்றாங்க. நீண்ட நெடிய வருடங்கள் வாழ்ந்து சத்திய பிரச்சாரம் பண்றாங்க. மக்கள்னால் அவதிகளுக்கு ஆளாக்கப்படுறாங்க. அவங்களுடைய மனைவியும் மகனும் என்ன செய்யல, நேர் வழிக்கு அடையலை, இஸ்லாத்துக்கு வரல. அல்லாஹ் வணங்க அல்லாஹ்வை மறுத்துட்டாங்க. மறுத்ததை அல்லாஹ் குரான்ல நமக்கு எடுத்து உரைக்கிறான். எப்படி பாருங்க, நாதா நூஹு, நூஹு நபி என்ன செய்யறாருன்னா தன்னுடைய மகனுக்கு வந்து பிரார்த்தனையும் செய்யறார். அதாவது பிரார்த்தனை கேட்கிறார், எப்படியாவது நூஹு நபி தன்னுடைய பையனுக்கு ஒரு நேர்வழி கிடைத்து வந்துட மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நாதா நூஹு ரப்புஹு, அல்லாவே அழைக்கிறார். ஃபகால ரப்பி இன்னபனி வ மினல் அஹ்லி வ இன்ன வஅதுக்கல் ஹக்கு வ அன்த அஹ்கமுல் ஹாக்கிமீன். நூஹு தம் இறைவனை அழைத்து என்ன கேட்கிறார், என் குடும்பத்துல உள்ளவன் அவன் யாரு, மின் அகலி, என் குடும்பத்தை சேர்ந்தவன், என் குடும்பத்துக்காரன், என்னுடைய பையன் அல்லாவே, வாதக்கல் ஹக்கோ, நீ வாக்குறுதி மீறி விடாதே, நீயே தீர்ப்பு நீயே தீர்ப்பு வழங்கக்கூடியதில் மேலானவன். வாக்குறுதி மீறி விடாதுன்னு அர்த்தம் என்ன, காப்பாத்துங்கிறாங்க. நூஹு நபி அல்லாட்ட வந்து காப்பாத்தி என்னுடைய பையனுக்கு ஒரு நேர்வழி கொடுத்துருன்னு கேட்கிறாங்க. அப்போ தூதர் கேட்டா கொடுக்கணும். காரணம் என்ன, தூதர் நல்லவர். யாரு? இந்த தர்காவை வணங்கக்கூடிய இணை வைப்புடைய இணை வைப்புக்காரர்களுடைய அகராதியில் யாரு நல்லவங்க கேட்டா கொடுக்கணும். இவங்க நல்லவங்க, அல்லாஹ் நாடுனாதான் கொடுப்பாங்கிறதுக்கு பாருங்க எப்படின்னா, கால யா நூஹு இன்னஹு லைச, நூஹு நூஹு நபியை பார்த்து அல்லாஹ் வந்து அந்த வசனத்தை எப்படி கட்டளையை சொல்றான், கால யா நூஹு இன்னஹு லைச மின் அகலிக்க, நூஹுவே அவன் உன் குடும்பத்தை சார்ந்தவன் அல்ல, இன்னஹு அமலு கைரு சாலியின், அவன் அவர் எப்படிப்பட்ட அந்த பையன் ஆளு ஏழு, நூஹு நபியுடைய மகன் யாரு, கைரு சாலியின், நல்லவனும் கிடையாது, நீ கேட்கவும் கூடாது. பலா தஸ்அல்னி மா லைஸ லக பிஹி இல்முன், அறிவில்லாத விஷயத்தை பற்றி நீ கேட்கிறாய், உன்னை எச்சரிக்கிறேன். இன்னி ஆயிலுக்க அன் தக்கூனு மினல் ஜாகிலீன், மடமையர்கள் பாதையில் போகிவிடாதே.
அப்போ மடமையில் மடமையர் போற பாதையில போகிறாதீங்க அப்படின்னு சொல்லி நூஹு நபியை அல்லாஹ் என்ன செய்யறான், கண்டிக்கிறான். அந்த அப்ப நல்லவங்க கேட்டு கொடுக்கலையே, இதுக்கு என்ன சொல்ல வர்றாங்க? கால ரப்பி இன்னி அவுதுபிக்க. உடனே நூஹு நபி என்ன செய்யறாங்க பாருங்க, டக்குன்னு மன்னிப்பு கேட்டுடுறாங்க. ஆகா தெரியாதனமா கேட்டு போட்டோம், அல்லாஹ் வந்து கோவப்பட்டு வசனத்தை இறக்கிட்டான் அப்படின்னு சொன்னதும் கால கால ரப்பி இன்னி அவுது பிக்க அன் அஸ்அலுக மா லைஸ லக பிஹி இல்முன். ஐயா அல்லாவே, நான் அறிவில்லாததை பற்றி உன்னிடம் கேட்டுவிட்டேன், உன்னிடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். வ இல்லா தகுஃபிர்லி, என்னை உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன், மன்னிப்பு தேடுகிறேன். தகுஃபிர்லி வ தர்ஹம் நீ, எனக்கு நீ அருள் புரி. வ அகுன் மினல் காசிரி, நீ அருள் புரியவில்லை என்றால் நான் நஷ்டவாளியாக ஆகிவிடுவேன். என்னெல்லாம் கேட்கறாங்க பாருங்க நூஹு நபி. மன்னிச்சிருங்கிற ஒரு வார்த்தையோட நிறுத்தல, என்னெல்லாம் கேட்கிறான், தகுஃபிர் என்னை மன்னிச்சிரு. எப்படி கேட்கிறான் அடுத்து பாருங்க, வ தர்ஹம் நீ, எனக்கு அருள் புரி, நீ அருள் புரியவில்லை என்றால் நான் என்னவாயிருவேன், நஷ்டவாளி ஆகிவிடுவேன். இப்படி நூஹு நபி கேட்கிறாங்கன்னா அவங்க கேட்டு கொடுக்கலன்னா கண்டவங்கெல்லாம் எப்படி கேட்டா கொடுத்துருவாங்கன்னு எப்படி சொல்ல முடியும்? இவராவது உயிரோட இருந்து கேட்கிறாரு, நீ செத்தவன்ட்ட போய் கேட்கிற. உயிரோட இருந்து கேட்கிறாரு ஒரு பதிலாவது சொல்லுவார், பேசியாவது பார்க்கலாம், ஏதாவது தருவார, கையில இருக்கிற பொருளாவது கிடைக்கும். செத்தவன்ட்ட போய் கேட்டா என்ன கிடைக்கும்? கிடைக்குங்கிறதுக்கு அறிவுபூர்வமான ஏதாவது தர்க்க ரீதி ஏதாவது வைப்பியா? எவ்வளவு பெரிய முத்துன பைத்தியக்காரங்களா இருப்பாங்க. அப்படி ஒரு முஸ்லீம் இருக்கான அதை பார்த்து நம்ம வேதனைப்படக்கூடிய ஒரு காட்சி தானே. நம்ம சகோதரன் தானே, எப்படி அவன் போனான், எப்படி வழி கெடுத்தாங்க, குடும்பமே வழி தவறி இருக்குதே அப்படிங்கிறது வந்து ஒரு வேதனைக்குரிய விஷயம். அவங்க நன்மையெல்லாம் அழிஞ்சு போயிடும். எந்த நன்மை, ஜக்காத்து சேர்ந்தாலும் பலன் இல்லை, தொழுதா பலன் இல்லை, எதுலையுமே பலன் இல்லை. அப்போ அதை வென்றெடுக்க வேண்டியது பெரிய கடமை. பள்ளிவாசலுக்குள்ள தர்கா வச்சிருக்காங்க. பள்ளிவாசலுக்குள்ள ஒரு அடக்கத்தலம் போட்டு வைத்து நம்ம எக்மோர் சைட்லாம் இருக்குது, அதை வலம் வருவாங்க, வலம் வலம் வருவாங்க. ஆ ஊர் சைடில் இங்க நாகூர் இங்க இதுல இருக்குல்ல எக்மோர்ல அந்த ரத்தனம் அந்த ரத்தனம் சொல்லிட்டு அந்த போராட்டம் செய்யறதுக்கு முன்னாடி ஜும்மா முடிஞ்ச உடனே இப்படி வருவாங்க சுத்திக்கிட்டு. படிச்சவங்க பணக்காரங்க எல்லாம். ஏன்னா அவங்களுக்கு அந்த உள்ளத்துல போய் என்ன உட்காந்துட்டு இந்த முட்டாள்தனமான இது வந்து மருந்தா உட்காந்துட்டு எப்படி வர்றாங்க, கௌபாவை வலம் வர்ற மாதிரி வர்றான். அதான் முதல் பள்ளிவாசல். அது எதை வலம் வரான், பள்ளி ஒரு அடக்கத்தனம் இருக்கு. இன்னும் சொல்ல போறதா அங்க தொலைவே போகக்கூடாது. ஆ மூன்று மவுண்டு சுத்துறாருன்னா அந்த எண்ணெய் எடுத்து வைக்கிறாங்க. ஆ எண்ணெய் எண்ணெய் அதுல வந்து அதான் இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரிக்கு வரி நீங்க வந்து சிஃப்ரேன் அடுத்த மதத்தை காப்பி அடிப்பீங்கன்னு சொல்லிட்டாங்கல்ல, அந்த எண்ணெய் எடுத்து தடவுவாங்க, எண்ணெய் போட்டு திரி போட்டு. அப்போ எவ்வளோ ஒரு கேவலமான செயலை வந்து மூமின்கள் செய்கிறார்களா. சகோதர சகோதரிகளை கொஞ்சம் கேளுங்க, இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்கு. ஆமா, ஆமா, சந்தேகத்து நாளை சந்தேகத்துக்குரிய நாள் சகோதரிகளே. அவ்வளவுதான், இதோட முடியுது இந்த இணை வைப்பு. ஆமா, இன்னையோட ஆமா ஆமா இன்னையோட முடியுது. ஆமா, நான் நாளைக்கு சந்தேகத்துக்குரிய நாள், சந்தேகத்துக்குரிய நாள் தான் நான் சொல்ல முடியும். இன்ஷா அல்லாஹ் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ ஆமா, அப்புறம் என்ன அது செய்தின்னு கேட்டோன்னா, அப்ப இணை வைப்பை பொறுத்த வரைக்கும் என்னன்னு பாருங்க. பெரிய ஒரு ஒரு தூதர் கேட்டு அல்லாஹ் என்ன மாதிரி வார்த்தை மூலியமா கண்டிக்கிறான். இதே
நல்லா பிடிச்சிருக்கு.
இந்த ஒரு தூதர் இல்ல, இந்த மாதிரி கண்டிக்கக்கூடிய அம்சங்கள் நிறைய இருக்கு. ஒண்ணு வேண்டாம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் மகளை கூப்பிடுறாங்க, பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா. பாத்திமாவே, என்னிடம் இருக்கிற சொத்து பத்தை ஏதாவது இந்த எடுத்துக்கோ, நகை நட்டு எடுத்துக்கோ, மறுமையில் அல்லாஹ்விடம் என்ன செய்ய முடியாது, பரிந்து பேச முடியாது அப்படிங்கிற வலா யுகுனி செய்யா, ஒண்ணுமே செய்ய முடியாதுன்னு எப்படி சொல்றாங்க? நீங்க வந்து இவர் சொர்க்கம் வாங்கி தருவாருன்னு சொல்றீங்க. இங்கங்க போனா இவர் என்னென்ன செய்வாரு, விசா காப்பியை கொண்டு போனா வேலை கிடைக்கும், அதை ஏதாவது காப்பியை வைக்கணும், பாஸ்போர்ட்டை வைக்கணும், கஷ்டம் துக்கங்கள் வந்தா எண்ணெயை தடவணும், தாயத்து கட்டணும், கயிறு கட்டணும், வைத்த வழி போவோம், ஆபரேஷன் டாக்டரா மாத்துறீங்க, அவரை மருத்துவரா மாத்துறீங்க, மகானா மாத்துறீங்க, தெய்வமா மாத்துறீங்க கடைசியில.
வயிற்று வலி போகும்.
அப்ப இப்படிப்பட்ட ஒரு இழிநிலையை மூமின்கள் செய்யவே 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 கூடாது. ஹராம், மாபாதக செயல். அதனால இதை என்ன செய்யக்கூடாது, இதை வந்து ஒரு நூறு தடவை பேசினாலும் நமக்கு வந்து திருப்தியா இருக்கும். காரணம் என்னன்னா, இதெல்லாம் ஒழிக்கிற வரைக்கும் விட்டவே கூடாது.
வருஷத்துல ஒரே ஒரு நாள் லைலத்துல் சந்தனக்கூடு.
ஆஹ் வய எங்க சந்தனக்கூடு, சந்தனக்கூடு நேத்து பேசியாச்சு, விடிய விடிய சந்தனக்கூடு, சந்தனக்கூடு.
விடிய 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 விடிய
தர்காக்கு முதல்வர் வந்து பல கிலோ கணக்குல சந்தன கட்டை கொடுக்குறாரு. இறந்தவருக்கு எதுக்கு சந்தன கட்டை? உயிரோட இருந்தா சோப்பு போடலாம், அதுக்கு எதுக்கு சந்தன கட்டை அங்க தர்காக்கு? அதை கொடுத்து என்ன லாபம் இருக்கு? சந்தன கட்டத்துல என்ன செய்ய, மொழுவை போட்டு ஏன் என்ன செய்ய போற சொல்ல முடியுமா வெளிப்படையா? இன்னும் சொல்ல போறதா கேவலம். கேவலம் என்ன தெரியுமா, அங்க உள்ள வரக்கூடிய அந்த நிர்வாகிகள் இருக்காங்களா, அவங்க காலில் விழுவாங்க மக்கள், கையை முத்தம் கொடுப்பாங்க. ஆஹ் கோபம், ரத்தங்கள் கொதிக்கக்கூடிய காட்சி, சாதாரணது கிடையாது.
அது கூட உயிரோட இருக்கு. கால் பாதம் மட்டும் அதுல தண்ணி எடுத்து குடிப்பாங்க.
கால் பாதத்துலலாம் விழுவாங்க. என்னம்மா தண்ணி எடுத்து குடிப்பாங்க. எப்படி சொல்ல, நக்கி சாப்பிடுறாங்கன்னா கோவ இதாயிரும்ல, கொச்சையான வார்த்தையாயிரும். அப்படிதான் காலில் விழுறாங்க. நபிசல்லாஸ்லாம் காலில் விழ தடுத்து நிறுத்தி சகாபியை தூக்கி நிறுத்துறாங்க. காலில் எப்படி விழலாம், என் காலில்னு முகம்லாம் செவக்குது. நான் உங்கள் சபைக்கு வருவேன், எனக்காக யாரும் என் எழுந்து நிற்க கூடாது. அதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெறுப்பார்கள். முஆவியாவுடைய ஆட்சியில முஆவியா அறிவிக்கிறாரு, ரெண்டு ஹதீஸா வருது, எந்திரிச்சு நிக்க கூடாது, அந்த சேரை வந்து கொடுக்க கூடாது, உட்காரணும். அவர் டக்குன்னு அவரை உட்கார சொல்லணும், அந்த தட்டி தட்டி பறிக்க கூடாது. அவர் எந்த அவர் எந்திரிச்சு அந்த சேர்ல இன்னொருத்தர் அம அமரக்கூடாது. அந்த காட்சியை நம்ம அனுமதிக்கவும் கூடாது. வந்தார் அவர், நம்மளா எந்திரிச்சு உட்காருங்கன்னா உட்கார்ந்துக்கிறோங்களாம், இவரும் எதிர்பார்க்க கூடாது. அப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்திருக்கிறாங்க. அப்படி வந்த உம்மத்து, அப்படிப்பட்ட மக்கள் எப்படி இருக்கிறாங்க? மானங்கட்டு மனிதனுடைய மலத்தையும் ஜலத்தையும் சுமந்து இருக்கக்கூடிய பலவீனத்திலும் பலவீனத்திலும் இருக்கக்கூடிய ஒரு நாள் சாவக்கூடிய ஒரு மனிதனின் காலில் விழுகிறார்கள், தண்ணியை கரைத்து குடிக்கிறார்கள், கையில் முத்தமிடுகிறார்கள். எவ்வளவு ஒரு இழிநிலை, கேவலமான செயல். அப்போ இதை அந்த மாதிரி இருக்கிறது. அதெல்லாம் சொல்லிட்டு கடைசியில என்ன மாதிரி வர்றாங்க, அந்த கூட்டத்தை அல்லாஹ் என்ன செய்யறான், அழிக்கிறான். நூ நூஹு நபியோட க கூட்டத்தை. அப்போ நூஹு நபி என்ன மாதிரி சொல்றாங்க, நான் நஷ்டவாளி ஆயிருவேன், என்னை வந்து என்ன செஞ்சிருங்க அல்லாவே என்ன நீ அருள் புரின்னு சொல்லி துவா கேட்கிறாங்க. அடுத்து பாருங்க, அடுத்து நபிகள் நாயகத்துல இந்த இந்த அதே அந்த பதினோராவது சூறால நாற்பத்தி ஒன்பதாவது வசனத்துல பாருங்க, இது ஒரு உதாரணம் தான். தில்கமின் அன்பியா, நபியே முகமதே உமக்கு இது வந்து மறைவான செய்தி, உங்களுக்கு தெரியாதுங்கிறான். ஆனா நீ என்ன சொல்ற, செத்தவன்ட்டு அவருக்கு எல்லாம் தெரியுங்கிற. இந்த மாதிரி வசனங்கள் குரான்ல நிறைய இருக்கு. ஒவ்வொரு சூறாலையும் அல்லாஹ் என்ன செய்வான், அந்த லூப்போட சேர்ப்பான். முகமது உங்களுக்கு ஒன்றும் தெரியாது. தில்கமின் அன்பியா, நபியே மின் கைபி, தெளிவான வார்த்தை, மோபியே உனக்கு மறைவான செய்தி தெரியாது. வா நூஹிகா இலைக்க, நான் தான் வகி மூலியமா என்ன செய்யறேன், உங்களுக்கு எடுத்துரைக்கிறேன், கற்றுக் கொடுக்குறேன், தெரியாதுங்கிறாங்க. ஆனா நீ என்ன சொல்ற, ஒரு பெரிய இறை தூதர், இறுதி தூதர் வந்திருக்காங்க, அவங்கள பார்த்து அல்லாஹ் சொல்றான் முகமதே உமக்கு ஒன்றும் தெரியாது, நான் சொல்றதுனால தான் தெரியுது. குன்தும் வ தஅலமுஹா, அதுக்கப்புறம் தான் நீங்க அறிஞ்சுக்கிறீங்க. அந்த வலா கௌமுக்க, இவை மறைவான செய்தி, இவற்றை உமக்கு நான் அறிவிக்கிறேன், இதுக்கு முன் உமக்கு ஒன்றும் தெரியாது, இந்த சமுதாயத்தை பத்திலாம் தெரிய அறிந்திருக்கவில்லை. எனவே நீங்கள் நீங்கள் என்ன செய்யணும் அதையும் சொல்றான் அல்லாஹ். மின் கபலிக்க ஹாதா ஃபஸ்பிர், பொறுமையாக இருப்பீராக, சகிப்புத்தன்மையோட. இன்னல் ஆக்கிபத்தலில் முத்தகீன், அஞ்சுவோருக்கு நல்ல முடிவு உண்டு அல்லாஹ் சொல்றான். இறையச்சத்தை என்ன சொல்றான்னா, இறையச்சத்தோடு இருந்தால் கடைசியில இறுதி வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு இறை தூதரை பார்த்து சாம்பிளுக்கு ஒண்ணு, இந்த மாதிரி வசனங்கள் நிறைய இருக்கு. மறைவானது யாருக்கு தெரியாது, இறை தூதருக்கு தெரியாது. இதெல்லாம் நிறைய சொல்லிக்கிட்டே இருந்தோம். இதை போய் சொல்லுங்கிறாங்க. அப்ப இப்படிப்பட்ட ஒரு வசனங்களை பார்க்கச்சுல நமக்கு எப்படி புல்லரிக்குது பாருங்க. இப்படி ஒரு இறை தூதரை சொல்ல வச்சா நீங்க சாதாரண ஒரு மனிதனை, அவன் அவனுக்கு வரலாறு கிடையாது, அவனுக்கு தெளிவான ஒரு செய்தி கிடையாது. நபிகள் நாயகத்துக்கு அப்படியா ஒவ்வொரு செய்திக்கும் அறிவிப்பாளர் வருவாங்க, ஒவ்வொரு வரலாறும் பாதுகாக்கப்பட்டு இருக்கிறது. இந்த மாதிரி செய்தி இவருக்கு இருக்குதா? அப்ப அந்த மாதிரி ஒரு பாதையை நோக்கி என்ன செஞ்சிடக்கூடாது, மூமின் போகவே போகவே கூடாது. இப்படியே இணை வைப்பை வந்து திரும்ப திரும்ப நம்ம சொல்லலாம். அப்ப நல்ல கவனமா கேட்டுக்கிறணும். நாம இதோட முடிவை நிறைவுரை செய்கிறோம். அதாவது இணை வைப்பு, இணை வைப்பை ஓரலாக இணை வைப்பை உள்ளே நுழைக்கக்கூடிய சூனியம், சூனியத்துக்கு ஓரலாக வரக்கூடிய இறைவன் தன்மை இருக்குதுன்னு என்று நம்பக்கூடிய கண் திருஷ்டி, கண்ணேறி, கண்ணால் பார்த்தால் என்ன செய்திடலாம், அழித்து விடலாம் என்று சொல்லக்கூடிய மூட பழக்கம், சகுனம், சம்பிரதாயம், இது எல்லாம் எங்கே போய் முடியும் என்றால் இறைவன் தன்மையில் போய் முடியும். மூட பழக்கம்னா நீ என்ன சொல்ல வர்ற? இன்னைக்கு நல்ல நாள் கெட்ட நாள்னா அல்லாஹ்வுடைய படைப்பை குறை சொல்ல வர்ற, அல்லாஹ் அப்படி இல்லைங்கிறான். அப்ப இப்படி எல்லாம் இந்த அந்த அஞ்சாறு விஷயங்கள்ல ரொம்ப ரொம்ப என்ன செய்யணும், கவனமாக இருந்து கொள்ளணும். மூட பழக்கம் போகக்கூடாது. ஒரு ஒரு காக்கா பறவை வந்து எச்சம் போட்டுட்டுன்னு சொல்லி தற்கொலை பண்ணி செத்தவன்லாம் இருக்கான் மூட பழக்கத்துல. அப்படியே அப்படியெல்லாம் இருக்கு இந்த நாட்டுல மூட பழக்கத்தின் உச்சம். ஒரு காக்காவை பார்த்துட்டேன், இந்த மனுஷனை பார்த்துட்டேன், இன்னைக்கு நான் இன்டர்வியூ போக மாட்டேன் அப்படிங்கிறான். அப்ப என்ன செய்யக்கூடாது, மூட பழக்கத்தில் விழக்கூடாது. செவ்வாய்க்கிழமை நான் எதுவும் செய்ய மாட்டேன்.
அதிகம் வந்து பூனை தான்.
சனிக்கிழமை செய்ய மாட்டேன், பூனையில முழிக்க மாட்டேன், வித விதவைகள்கிட்ட முழிக்க மாட்டேன் இப்படின்னு சொல்லி மூட மூட பழக்க வழக்கங்கள் அனைத்தும் என்ன செய்யணும்? காலில் போட்டு மிதிக்கணும். கயிறு கட்டுறாங்க, அதுல இருந்து விடைபெறல. கயிறை வெட்டி வீசணும்ல. அப்ப என்ன செய்யக்கூடாது? கயிறை எல்லாம் என்ன செய்யணும்? தரமட்டமாக வீசணும். முஸ்லீம்கள் தௌஹீத் சகோதரர்கள் பேசுறோம், பொண்டாட்டி வந்து தௌஹீதுக்கு அப்பாற்பட்டு இருக்காங்க, பிள்ளைக்கு கயிறை கட்டி விட்டுறாங்க. முதல்ல பொண்டாட்டிக்கு எடுத்து சொல்லணும், அப்பதான் பிள்ளைய பாதுகாப்பா. ஏன்னு கேட்டா புருஷன் வெளியே போயிருவான், பிள்ளைக்கு சேஃப்டி கிடையாது. இவளுக்கே அந்த நம்பிக்கை, அவளும் அந்த ஃப்ரீ பண்ணணும் மைண்ட்ல இருந்து, இந்த அவ நம்பிக்கை, இந்த மூட பழக்கம் இதுல இருந்து ஃப்ரீ பண்ணணும். அப்பதான் இரையச்சம் வரும். அப்ப இரையச்சம் எப்படி வரும்? அவன் அந்த மனுஷனால நம்புவா, அவனால அவன்கிட்ட போய் பயப்படுவா. அப்ப இந்த விஷயத்தில் ஒரு தெளிவான நிலைப்பாடை ஆண்கள் உணர்ந்து இந்த இதுல இருந்து அவங்கள வெளியே கொண்டு வந்துடணுங்கிற ஒரு முயற்சியை செய்யணும். தன் வாழ்வுல இந்த இணை வைப்புல இருந்து எவ்வளவு பேரை மீட்டெடுத்தமோ அந்த நன்மையெல்லாம் நமக்கு கிடைக்கும். அதுக்காக என்ன செய்யணும்? அதிகமாக அதிகமாக பாடுபடக்கூடிய மக்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவான் என்று சொல்லி உரையை நிறைவு செய்கிறேன். வாகர்தாக அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.